எல்லோருக்கும் வணக்கம், நமஸ்காரம். இன்னைக்கு தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லி அமோகமாக எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு விழா என்ன அப்படின்னா இந்த பொங்கல் விழா. இந்த பொங்கல் விழால எதுக்காக நம்ம சர்க்கரை பொங்கல் பண்றோம்? ஏன் மற்ற இது பண்ணக்கூடாதா? பொங்கல் அன்னைக்கு பொங்கல்ன்ற பேர் இருக்கிறதுனால பொங்கல் பண்ணணுமா? அப்போ அது வெண்பொங்கலா ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, சர்க்கரை பொங்கல் பண்றது சிறப்பு. வெண்பொங்கல் அதற்கு சர்க்கரை திகட்டும், அதனாலே வெண்பொங்கல் அதையும் ஒரு காம்பினேஷன் உப்பு காரம் சேர்த்து எடுக்கிற மாதிரி சாப்பிடலாம். சர்க்கரை பொங்கல் முக்கியமாக எதனால நம்ம அன்னைக்கு பண்றோம் அப்படின்னா, வாழ்நாளிலே எல்லோருக்கும் இனிப்பு செய்திகள் வரணும்னு, எல்லோருக்கும் சுகர் சேரணும்ன்றது இல்லை, இனிப்பான செய்திகள் நிறைய வரணும் அப்படின்றதுனால தான் தை மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு இது வர ஆரம்பிச்சுது. இப்போ குறிப்பா சூரியனுக்கு விசேஷமான நாளாக இந்த தை ஒன்னாம் தேதி வருது. சூரியன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கார். நித்திய சூரியன்னு பேர். சூரியனுக்கும் சந்திரன் இவங்கெல்லாம் நித்திய சூரிகள்னு பேர். அப்போ இந்த சூரியன் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு முப்பது நாள்ல ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறார். இப்ப நான் சொல்றது வந்து எல்லாம் கலந்து இருக்கும். ஒவ்வொரு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு முப்பது நாள் அவருடைய டிராவல் பீரியட் ஆகும். இப்போ சித்திரை மாசம் அப்படின்னா அது மேஷம் ராசியை குறிக்கும். வைகாசி அப்படின்னா ரிஷபம். அதே மாதிரி ஒவ்வொரு ராசியாக வந்து முப்பது நாள்ல பங்குனி அப்படின்னு மீனம் ராசியை தொடுவார். இப்படி வர இந்த சூரியன் அவருடைய ஜாதகத்திலே பார்த்தாலும் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் சரி, பொதுவாக கிரகங்கள்லேயே தலைவன் யாரு அப்படின்னா சூரியன் தான். இந்த சூரியன் அவர் ஆட்சி வீடுன்னு சொல்லக்கூடியது சிம்ம ராசி. சிம்ம ராசி அவருக்கு ஆட்சி வீடு. அவர் உச்சமடைகிற வீடு எது அப்படின்னா மேஷம் ராசியிலே உச்சம். ஆனா இந்த மேஷம் ராசியிலே சிறப்பாக கொண்டாடப்படவில்லை ஒரு சூரியனுக்கு, அதாவது சித்திரை மாசம். ஆனா அவர் உச்சமடையக்கூடிய ராசி சித்திரைன்னு சொல்லிட்டோம். அவருடைய ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லும்போது இந்த சிம்மம் ராசி அங்கே வரக்கூடிய மாதத்திலேயும் சிறப்பாக கொண்டாடப்படுறதில்லை. ஆனா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியிலே சூரியன் வரும்போதுதான் அவர் அவருடைய நாம் சிறப்பாக கொண்டாடுறோம். ஏன் அப்படின்னு கேட்டா, சூரியன் அவருடைய சேரட் இருக்கு இல்லையா, அந்த சேரட்ல சூரியன் உட்கார்ந்துருப்பார். அதை ஓட்டுறது யார் அப்படின்னா அருணன். அருணன் யாரு? கருட பகவானோடைய பிரதர். கருட பகவானுக்கு மூத்தவர் அருணன். அவர் தான் ஓட்டின்னு வர்றார். நம்ம ஒரு வாகனத்தை ஓட்டின்னு போனா எவ்வளோ சிரமமாக இருக்கும், முதுகு வலிக்கும், எவ்வளோ பல சங்கடங்கள்லாம் இருக்கு நமக்கு. ஆனா பாருங்க, இடைவிடாமல் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் ஓட்டிகிட்டே இருக்கார் இந்த அருணன். அப்படி ஒவ்வொரு ராசியிலையும் அங்க வந்து கொஞ்சம் கூட அவர் நிறுத்துறது கிடையாது. நம்ம கண்ணுக்கு தெரிகிறது இல்லை. சாயந்தர நேரத்திலே அஸ்தமனமான உடனே ஆ சூரியன் மறைஞ்சிட்டார், அடுத்த சந்திரன் வந்துட்டார் அப்படின்னு இருக்கும் நமக்கு. நாட்டுக்கு, ஒவ்வொரு நாட்டுக்கும் அப்படி தெரியும். இந்த சூரியன் இப்படியே போய் சூரியன் அஸ்தமனமான உடனே அவர் எந்த பக்கம் போயிடுறார்? வெளிநாடு, வெளிநாடு பக்கம் போயிடுறார். அப்ப வெளிநாட்டுல வந்து சூரியன் பிரகாசமா இருப்பார். அப்படியே சுத்திண்டே இருக்கார் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன். இப்படி அருணன் ஓட்டிகிட்டே வர்றார். எல்லாரும் சூரிய பகவானுக்கு விழா கொண்டாடுறத நாள் இன்னைக்கு தான். அதே மாதிரி இந்த ஐயப்பனுக்கு அவர் ஜோதி வடிவத்தில் வர்ற நாளும் இந்த நாள் தான். இந்த தை மாசத்திலே பார்த்தீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி வள்ளலார் சுவாமிகளுக்கு விசேஷமான பூசம் நட்சத்திரம் தைப்பூசம் கொண்டாடுவதும் இப்படி இந்த வாரம்தான். இப்படி இந்த மாசத்திலே தை மாசத்திலே சிறப்பாக இருக்கும். முருகப்பெருமானுக்கும் தை மா தைப்பூசம் உகந்தது. இப்படி எல்லா கடவுளுக்கும் உகந்த மாசமாக நாம இந்த தை மாசம் அமைகிறது. அவருடைய சேரட்டை டைரக்ஷன்ஸை மாத்தி ஓட்டுறாராம் அருணன். தட்சிணாயனம் காலங்கள்லாம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது இந்த நாள்ல தான். தை மாசத்துல ஒன்னாம் தேதி இன்னைக்கு தான் அப்படியே ஆரம்பிக்கிறார். அப்போ எந்த ஒரு நிகழ்வும் நல்லதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்த தை மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு அவரவர்கள் யாரை முதல்ல வணங்கணும் அப்படின்னா எல்லாரும் சூரிய பகவானை வணங்குறது ரொம்ப நல்லது, ஒத்துக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஐயப்பன் மற்ற எல்லா கடவுளுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம். யாருக்காவது இந்த அருணன் அப்படின்ற பெயர் யாருக்காவது தெரியுமா? சொல்லும் போதுதான் தெரியும் கருடரோடைய பிரதர் அப்படின்னு. அப்போ க இப்போ பஞ்சமி அப்படின்னு வந்தா கருடருக்கு ரொம்ப விசேஷம், சதுர்த்தி விநாயகருக்கு ரொம்ப விசேஷம், சுவாதி நட்சத்திரம் சரஸ்வதி தேவிக்கும் நரசிம்ம சுவாமிக்கும் ரொம்ப விசேஷம். இந்த நாளை நம்ம முக்கியமா யாருக்கு சொல்லணும் அப்படின்னா நிறைய பேர் செய்யறதில்லை. மனசால அருணன் அப்படின்னு அவரை பேரை சொல்லி அவரை பிரார்த்தனை பண்ணிண்டாலே உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே சரியாயிடும். உங்களுடைய எல்லா சங்கடமும் அப்படியே அற்புதமாக சரியாயிடும். என்னென்ன உங்களுடைய பிரார்த்தனைகள் இருக்கோ எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா இன்றைய நாளில் தை ஒன்றாம் தேதி அப்போ நான் சரி இந்த உபன்யாசத்தை நான் கேட்கறது, இந்த உரையை நான் கேட்கறது, இந்த ஸ்பீச்சை நான் கேட்கறது, நான் வந்து தை மாதம் அப்புறமா தான் கேட்குறேன், தை மாதம் முடிஞ்சு அடுத்தது மார்கழி, தை மாசி பங்குனி இப்படி தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், என்னால் வந்து அந்த ஒன்னாம் தேதி அன்னைக்கு குறிப்பாக கேட்க முடியல அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம். உங்கள் காதுகளில் எப்போ அருணன்ற அவருக்கு விசேஷமான முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எப்போ உங்களுக்கு தெரிய வந்துடுத்தோ நீங்க மனசார அப்பவே அருணன் அப்படின்னு சொல்லி அருணனுடைய நாமத்தை சொல்லி உலகம் க்ஷேமமா இருக்கணும், யாருக்கும் எந்த விதமான சங்கடங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ற பத்தில அதுதான் முக்கியம். நிறைய பேருக்கு இந்த அருணனை பத்தி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாம் பல பேர் சொல்லுவா, ஒரு சொல்லும்போது அருணன் அப்படின்னு ஒரு கருடர் சம்பந்தப்பட்ட சொல்லும்போது வினதா அவருடைய புத்திரன் தான் கருடன் அப்படின்னு. மூத்தவர் அவருக்கு பெருமை நிறைய பேருக்கு தெரியறதில்லை. அவருக்கும் மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவரையும் நம்ம தனியா வணங்கணும். அருணனுக்குன்னு எங்கேயுமே பிரத்யேகமாக கோயில்கள் கிடையாது. நம்ம வந்து சூரியன் பார்க்குறோம், நித்திய சூரியான சூரியனை நம்ம வெளியே நின்று வாசல்ல நின்று பார்க்கும்போது தெரியும், சூரிய வெளிச்சம் இருக்கும், பிரகாசம் இருக்கும், அதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் அதை ஓட்டின்னு இருக்கிற சாரதியாக இருக்கக்கூடிய அருணனை நம்ம கண்ணுக்கு தெரியாது, இந்த ஊன கண்ணால தெரியாது. அப்ப ஞான கண்ணை கொண்டு வந்து நம்ம அந்த அருணனை பார்க்கணும். எப்படி பார்க்கறது? அதுக்குத்தான் என்ன பண்றது, இந்த அந்தணர்கள்லாம் இந்த சந்தியாவந்தனம்னு சொல்லும்போது அந்த ஒரு இதில் நிகழ்வாக ஒன்று பண்றது உண்டு. காயத்ரி மந்திரம் சொல்லி இந்த அர்க்யம் விடுறதுன்னு சொல்லி ஒரு சம்பிரதாயம் இருக்கு. நித்தியம் திரிகாலம் சந்தியாவந்தனம் பண்றது நல்லது. கொஞ்சம் போரம் ஜலம் எடுத்துண்டு இது வந்து சூரியன் வந்து ஒரு சாபம், ராட்சசனாய சாபம் பெற்று அந்த சாபம் நிவர்த்தி ஆகணும்னா இத மாதிரி பண்ணா சாபம் நிவர்த்தி ஆகும்னு சொல்ல அது நிறைய பேர் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் அலுவலகத்திலே பணிபுரிந்த போதும் நிறைய பேருக்கு பார்க்கும் போதெல்லாம் கூட நாம் சொல்றோம், இதை வந்து ஒரு குறிப்பிட்டவர் தான் செய்யணுமா இந்த அர்க்யம் விடுறது? அப்படி கிடையாது. எல்லாருமே அர்க்யம் விடலாம். ஒன்று, சூரியனை பார்த்து விட்டால் ரொம்ப சந்தோஷம். சூரியனை பார்க்க முடியாம அப்படியே அவங்கவுங்க கிரகத்திலேயே வீட்டிலேயே இருந்தபடியே விடலாம். அது வந்து நீங்க அருணனுக்கு முதல் மரியாதை அருணனுக்கு தான் கொடுக்குறீங்க நீங்க, சூரியனுக்கு அப்புறமா தான். அங்க நீங்க வந்து அருணன் அருணனுக்கு அது போய் சேர்றது, அந்த ஜலம் போய் சேர்றது, புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு தான். அதுக்கு மந்திரம் சொல்லி செய்யணுமா? எனக்கு மந்திரம் சொல்ல தெரியாது, கவலைப்பட வேண்டாம். அவர் அருணன் அவர் பேரை மனசால நினைச்சுட்டு, சூரியனை சூரிய பகவானை மனசால நினைச்சுட்டு கொஞ்சம் போரம் தீர்த்தம் ஜலம் வாட்டர் அதை கொஞ்சம் போரம் உள்ளங்கையில சேர்த்துண்டு ஒரு மூணு தடவை இப்படி மூணு தடவை பூமியில சேர்த்துடுங்க. இது மாதிரி மூணு வேளை செஞ்சுட்டு வந்தா ரொம்ப நல்லது. மூணு வேளை செய்ய முடியலன்னா ஒரு வேளை செஞ்சா கூட பரவாயில்ல. இதை அவசியம் செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்யும்போது அருணனுக்கு முக்கியமான பிரதானமான இன்னைக்கு கிடைக்கும். இது என்னைக்கு வேணுமானாலும் நீங்க பண்ணலாம், எப்ப பண்ணாலும் நல்லதுதான். நான் தை மாதம் ஒன்னாம் தேதியை விட்டு போயிடுத்து எனக்கு, நான் கேட்கறதே மாசி மாசத்துல தான் கேட்குறேன், பங்குனி மாசத்துல தான் கேட்குறேன், நான் பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் தான் இதை கேட்குறேன் அப்படின்னா உங்க எந்த மாதம் கேட்டாலும் சரி, எப்போ நீங்கள் கேட்குறீங்களோ அன்னிலேருந்து இதை பண்ண ஆரம்பிங்க. அருணனுடைய கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த பொங்கல் வாழ்த்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த பொங்கல் வாழ்த்துல நம்ம அந்த நாள் கிழமையில விஷ் you happy Pongal, Pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம பேசுறோம். எதுல பேசுறோம்? வாட்ஸ்அப்ல பேசுறோம், ஃபேஸ்புக்ல பேசுறோம். அதெல்லாம் இல்லாம ஒன்று உறவு முறைகள், அண்டை அயலார்கிட்ட, நெய்பர்ஸ் இவங்க கிட்ட பேசும்போது, நண்பர்கள் இவங்க கிட்டலாம் பேசும்போது நேரில் பேச முடிஞ்சவர்கள் இருந்தால் நேரில் பேசிக்கலாம். நேரில் பேச முடியாமல் இருக்கும்போது இப்போ இந்த அலைபேசி தொலைபேசிலாம் இருக்கு, அதில் பேசி ஒரு கான்டாக்ட் ரெனியூ பண்ணிக்கணும். இந்த ரெனியூ பண்றதுன்றது பார்த்தீங்கன்னா சில பேர் பாஸ்போர்ட் ரெனியூ பண்ணுவா. அது வந்து வெளிநாட்டு நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெனியூ பண்ணணும்னு அப்போ அது பண்ணுறேன் இல்லையா? பாஸ்போர்ட்டுக்கு ரெனியூ பண்ணுறேன், இன்சூரன்ஸ் பாலிசி ரெனியூ பண்ணுறேன், இதை மாதிரி எல்லாமே ரெனியூ, புதுப்பித்தல் புதுப்பித்தல். ஏதாவது ஒரு இதுன்னா காப்பீடு அட்டை அதை புதுப்பிக்கிறது, எல்லாமே நம்ம ரெனியூவல்னு பண்ணும்போது அவங்கவுங்க வாகனத்துக்கு இன்சூரன்ஸ் ரெனியூ பண்ணுறது, இதெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமே. இந்த உறவுல ஒரு ரிலேஷன்ஷிப்னு இருக்கே, இந்த ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ரிலேஷன்ஷிப்னு இருக்கே, இதெல்லாம் நம்ம ரெனியூ என்னைக்கு பண்ணிக்க போகிறோம்? இந்த மாதிரி சமயத்தில் பண்ணிக்கணும். அப்போ இந்த ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள், அந்த வாழ்த்துக்கள் இந்த வாழ்த்துக்கள்னு பண்டிகைக்கு பேரை போட்டு ஹாப்பி நியூ இயர் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு அங்கே போட்டு விளையாடுறதை விட ஃபோனில் நேரடியாக பேசுங்க. பக்கத்தில் போக முடிஞ்சா போங்க, போயிட்டு வாங்க. உறவினர்கள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் அண்டை அயலார்கள்கிட்டையும் பேசுங்க. வம்பு சண்டைக்கு போக வேண்டாம், வம்பு வழக்குக்கு போக வேண்டாம், வம்பு தும்ப நம்ம போய் அங்கே போய் கலந்துக்க வேண்டாம். நம்ம நாலு பேர் சேமமாக இருக்கணும்னு சொல்லி அவ முடிஞ்சா நம்மளால ஆன ஒத்தாச உபகாரத்தை நம்ம செய்யலாம். இதை மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தோம்னா எல்லாம் அந்த பொங்கல் வாழ்த்துன்னு சொல்லி ஒரு விற்பாங்க. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, பொங்கல் வாழ்த்துன்னு விற்பாங்க. டிசைன் டிசைனாக அந்த பொங்கல் வாழ்த்தை வாங்கி அவங்க அவங்க கையால் அதை எழுதி பொங்கல் வாழ்த்துக்கள் அதுல ஏற்கனவே பிரிண்ட் ஆயிருக்கும். இருந்தாலும் அந்த அவங்க உறவு முறையை பேரை போட்டு பொங்கல் வாழ்த்துக்கள்னு போட்டு அவங்களே நேரடியாகவே பேசுகிற மாதிரியே இருக்கும். இப்போ அந்த கான்செப்ட் எல்லாம் போயிடுது, பொங்கல் வாழ்த்து கான்செப்ட் போயிடுது. அதுக்கடுத்தது எல்லாமே அதுக்கு பதிலாக தான் இப்போ நாங்கள் வாட்ஸ்அப்பில் போடுறோமே வாட்ஸ்அப்பில் போடுறோமேன்னா அதெல்லாம் ஒரு வாட்ஸ்அப்பும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதை மாதிரி பேசி உறவு முறைகளை ரெனியூ பண்ணுங்க தயவு செஞ்சு. எல்லாரும் உறவுன்றது ரிலேஷன்ஷிப் மட்டும் சொல்லலை, ஃப்ரெண்ட்ஷிப்பும் சரி, அண்டைய அயலார்கிட்ட பேசுறதும் சரி, இதெல்லாம் நீங்கள் ரெனியூ பண்ணி அவ்வப்போது பேசி முடிந்த போது உபகாரம் ஒத்தாசையெல்லாம் பண்ணிட்டு வந்தேன்னா அதுதான் அத்தனை பேருக்கும் பண்டிகை விழா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி, முக்கியமா இந்த சூரிய பகவானுடைய வாழ்த்த த்ரூ அருணன். இந்த அருணனை என்னைக்குமே மறக்க வேண்டாம். அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான நாள். எப்போ உங்க காதுல வந்து இந்த யூடியூப் வீடியோ பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிடுத்தோ அப்பலேருந்தே நீங்கள் இந்த அருணன் அவருக்கு வந்தனத்தை வணக்கத்தை நம்ம செலுத்தி அவருடைய ஆசிகள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த பல பல நிகழ்ச்சிகளை உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கோம். இந்த சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் நீங்கள் பார்த்து அனுபவித்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் பண்ணிண்டு, பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துண்டு, உங்களுடைய கருத்துக்களை சொல்லிண்டு நிறைய பேருக்கு இதை பகிருங்கள் அப்படின்னு சொல்லி அடுத்த ப்ரோக்ராமில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.